கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இறை அன்பின் ஆழம். யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். பிரியமானவர்களே, இறைவன் நம் மீது காட்டிய அன்பிற்கு அளவே கிடையாது. ஆழம், அகலம், நீளம், எல்லை காணா அன்பு அவருடைய அன்பு. நம்மேல் வைத்த அன்பின் காரணமாக தம் ஒரே மகனையே உலகிற்கு அளித்தார். நாம் நிலைவாழ்வை பெறுவதற்காக அளித்தார். பாவிகளான நம்மை மீட்பதற்காக பாரச் சிலுவையிலே பலியானார். அவரது அன்பின் உச்சம் சாவை வென்று மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். ஆண்டவர் நமக்காக அடைந்த பாடு, நமக்கு அளித்த இரட்சிப்பு இந்த நாற்பது நாட்களில் முடிவடைவதில்லை. இது நமது வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் நினைத்து பார்க்க வேண்டும். இயேசுவின் சிலுவை பாடுகளை நினைக்க நினைக்க அவர் நமக்காக செய்த தியாகம் நம் நெஞ்சில் உறுத்தலாக இருக்க வேண்டும். அவர் தந்த விடுதலை நம் வாழ்வுக்கு ஒரு சவாலாக இருக்க வேண்டும். அன்பானவர்களே, பருவ காலங்கள் மாறுவது போல இந்த தவக்காலமும் கடந்து போகுமானால் என்ன பயன்? கிறிஸ்துவின் பாடுகளும் அவர் நம் மீது கொண்ட அன்பும் அவர் நமக்காக செய்த தியாகமும் நமது வாழ்வை மாற்றட்டும். அப்போது அவருக்காக வாழ்நாளெல்லாம் பணி செய்ய நம்மை ஒப்பு கொடுப்பது நமக்கு கடினமாக இருக்காது. நாம் பெற்ற அன்பை பிறருக்கு கொடுப்பதும் கடினமாக இருக்காது. அன்பு இறைவா, நீர் எங்கள் மீது வைத்த அன்பு அளவிட முடியாதது. அதற்கு கைமாறாக நாங்களும் மற்றவர்களை நேசிக்க நல்மனதை தாரும் இறைவா. ஆமேன். இயேசுவின் அன்பு ஆழம், அகலம், நீளம், எல்லை காணா அன்பு.